மாணிக்கவாசகர் சுவாமி அருளிய 8ஆம் திருமுறை திருவெம்பாவை. ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்ஙன் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே எந்தோழி பரிசேலோரும் பாவாய். பாசம்பரஞ்சோதி கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போது போதிப் போதார் அமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீச்சி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர்பாதம் தந்தருள வந்தருளும் நேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பர் யாம் ஆரேலோரும் பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்தெதிர் எழுந்தன் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றள்ளூரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழவடியிற் பாங்குடையீர் புத்தடியம் புன்மை தீத்தாற்கொண்டாற் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லாம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோரும் பாவாய். ஒண்ணத்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக்கொண்டுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உள்நோக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக்குறையில் துயிலேலோரும் பாவாய்.
மாலறியா நான்முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும். பாலூறு தேன்வாய்ப் படுறி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான் கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டுஞ் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய்காண் ஏலக்குழலி பரிசேலோரெம்பாவாய். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தும்மை தலையளித்தாட்கொண்டருளும் வானவர்களல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய். அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இரஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்னா முன்னம் தீசேர் மெழுகொப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோ முன் சொன்னோங்கேல் வெவ்வேறாய் இன்னந்துயிலுதியோ வன்னெஞ்சப் பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலோரெம்பாவாய். கோழி சிலம்ப சிலம்புங் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பொருள்கள் பாடினோங் கேட்டிலையோ வாழியீர் தென்னை உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேத்துமப் பெற்றியனே உன்னை பிரானாக பெற்றவுன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் அங்கவர்க்கே பாங்காவோம் அன்னவரே எங்கணவர் ஆவர் அவர் உகந்து சொன்ன பரிசே தொழும்பாய்ப் பணி செய்வோம் இன்ன வகையே எமக்கெங்கோ நல்குதியேல் என்ன குறையுமிலோ மேலோரெம்பாவாய். பாதாளம் எழினுங்கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதையொரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணுந்துதித்தாலும் ஓத உலாவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரந்தன் கோயிற் பிணாப் பிள்ளைகள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலர் ஏதவனை பாடும் பரிசேலோரும் பாவாய். மொய்யார் தடம் பொய்கை புக்குமுக்கேரென்ன கையாற் குடைந்து குடைந்துன்கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோங்கான் ஆரழல் போற் செய்யவண்ணீரடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானியாட்கொண்ட அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உயர்ந்தொழிந்தோம் எய்யாமற்காப்பாய் எமையேலோரம்பாவாய். ஆத்த பிறவி துயர் கிடநாமாத்தாடும் தீத்தன்னற்றில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தனிவானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுழல் மேல் வண்டற்ப பூத்திகளும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இரஞ்சுனை நீராடேலோரும்பாவாய். பைங்குவளைக்கார் மலராட் செங்கமல பைம்போதால் அங்கம் கூறுகினதார் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்த்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்குமடுவிற் புகப்பாய்ந்து பாய்ந்து நஞ்ச் சங்கஞ்சிலம்ப சிலம்புகலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் பூனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோரும்பாவாய்.
காதார் குழையாட பைம்பூண்கல நாட கோதை குழலாட வண்டின் குழாமாடச் சீதப்புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றைத்தார் பாடி ஆதி திறம்பாடி அந்த மாமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த மெய்வளைதன் பாதத்திறம் பாடி ஆடலோரும் பாவாய். ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாள் சித்தங்களி கூற நீரொருகாலோவா நெடுந்தாரை கண் பனிப்ப பாரொருகால் வந்தனையாள் பின்னோரை தான் பணியாள் பேரரையர்க்கிங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள். வாருருவ பூண்முலையிர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புனல் பாய் ஆடேலோரும் பாவாய். முன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்னை திகழ்ந்தம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னி பொலிந்தும் பிராட்டி திருவடிமேற் பொன்னஞ்சிலம்பி சிலம்பி திருப்புருவம் என்னை சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற்பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழை ஏலோரும் பாவாய். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்குமில்லாதோர் இன்பம் நம்பாலதாக கொங்குண் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோன்றும் எழுந்தருளிச் செங்கமல பொற்பாதம் தந்தருளுஞ்சேவகனை அங்கண்ணரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடினலந்திகள பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடலோரும் பாவாய்.
அண்ணாமலையான் அடிக்கமலஞ் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தோகை வீற்றாற்போல் கண்ணரிரவி கதிர் வந்து கார்கரப்பத் தன்னரோளி மழுங்கித் தாரகைகள் தாமகலப் பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கோழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணறமூதமாய் நின்றான் கழல் வாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோரும் பாவாய். உங்கையிற் பிள்ளை உனக்கே அடைக்கலமென்று அங்கப்பழஞ்சொற் புதுக்கும் எம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்றுரைப்போம் கேள். எங்கொங்கை நின் நண்பர் அல்லார் தோள் சேரற்க எங்கை உனக்கல்லா தெப்பணியுஞ் செய்யற்க கங்குல் பகல் எங்கண் மற்றொன்றுங் காணற்க இங்கிப் பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல் எங்களிலர் ஞாயிறு எமக்கேலோரெம்பாவாய். போற்றியருள்கனின் ஆதியாம் பாதமலர் போற்றியருள்கனின் அந்தமாஞ் செந்தளிர்கள் போற்றியெல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றியெல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றியெல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றிமால் நான்முகனுங் காணாத புண்டரிகம் போற்றியாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழினி ஆடேலோரெம்பாவாய். நன்றி, வணக்கம்.